ஓம் நம சிவாய.
Spiritual ஜோதிட டிவி நேயர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். நான் உங்கள் டிஜே சுந்தரபாண்டி சிவகாசியிலிருந்து. தற்போது நாம் பார்க்க போகிற தலைப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஆகஸ்ட் மாத பலன்களை பற்றி பார்க்க போகிறோம். இந்த ஆகஸ்ட் மாதத்தில் நமது பன்னெண்டு ராசி நேயர்களுக்கும் என்னென்ன நன்மைகள் ஏற்பட போகிறது, எந்தெந்த விஷயங்களில் நமது நேயர்கள் கவனமாக இருக்க வேண்டும் என்பதை பற்றி பார்க்குறோம். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாத பலன்கள் அப்படின்னாலே எப்பயுமே வந்து பார்த்தீங்கன்னா கோச்சார ரீதியான கிரகங்களின் அடிப்படையில் பலன்களை எடுக்கிறோம். அதாவது எந்தெந்த கிரகங்கள் எந்தெந்த ராசியில் உட்கார்ந்துருக்காங்களோ அந்த ராசியின் அடிப்படையில், அந்த ராசியில் உள்ள கிரகங்களின் அடிப்படையில் தான் பலன்கள் எடுக்கப்படுகிறது. இந்த மாத பலன்கள் நான் மாத பலன்களாக இருந்தாலும் சரி, அதே போல் வந்து பார்த்திங்கன்னா கோச்சார ரீதியாக வந்து பார்த்திங்கன்னா வருடகோள்கள் என்று அழைக்கப்படுகின்ற குரு பகவான், சனி பகவான் மற்றும் ராகுகேது பகவான் அவர்களுடைய பயிற்சி காலங்களாக இருந்தாலும் சரி, எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா கிரகங்களின் ராசியின் அடிப்படையில் எந்தெந்த கிரகங்கள் எந்தெந்த ராசியில் அமர்ந்திருக்கிறார்களோ அதன்படி ஒவ்வொரு ராசி நேயர்களுக்கும் என்னென்ன நன்மைகள், எந்தெந்த விஷயங்கள்ல மாற்றங்கள் என்பதை பற்றி தெளிவாக பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஸோ அப்படி பார்க்கும்பொழுது இந்த மாதம் ஆகஸ்ட் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் தேதி ஆரம்பிக்கின்ற கிரக நிலைகளில் செயல்பாடுகளை வைத்து நம்மளுடைய எதிர்கால மாத பலன்களை நாம் தெரிந்து கொள்ளலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த கிரகங்கள் எந்தெந்த ராசியில் இருக்காங்க அப்படின்னு சொல்லணும்னா, சந்திர பகவான் வந்து பார்த்திங்கன்னா எப்பயுமே வந்து அவர் வந்து நாட்கள் கிரகம். அவர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டரை நாட்களுக்கு ஒருக்க ஒரு ராசியை விட்டு இன்னொரு ராசி கடந்து போவார். அவருடைய செயல்பாடே எப்பயுமே அப்படி தான். ஸோ சந்திர பகவானை தவிர்த்து மற்ற கிரகங்கள் எந்தெந்த ராசியில் இருக்காங்க இந்த ஆகஸ்ட் மாதத்தில் நவ கிரகங்களில் எட்டு கிரகங்கள் எந்த ராசியில் இருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்க்க போகிறோம். அப்படி பார்க்கும்பொழுது குரு பகவான் குரு பகவான் வந்து பார்த்திங்கன்னா ரிஷப ராசியில் அமர்ந்திருக்கிறார். அவர் வந்து கிட்டத்தட்ட ஏப்ரல் மாதம் ஆரம்பத்தில் சென்று பகுதியிலேருந்து ரிஷப ராசிக்குள்ள உள்ள வந்தார். ஸோ அவர் ஏப் ரிஷப ராசியில் அமர்ந்திருக்கிறார். அதுக்கு அடுத்தபடியாக வந்து பார்த்திங்கன்னா செவ்வாய் பகவான் வந்து பார்த்திங்கன்னா ரிஷப ராசியில் குருவோடு சேர்ந்த செவ்வாயாக அமர்ந்திருக்கிறார். இருபத்தி ஆறு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மதியம் மூணு நாற்பது வரையும் அவர் ரிஷப ராசியில் தான் அமர்ந்திருப்பார். அதுக்கு அடுத்தபடியாக வந்து பார்த்திங்கன்னா மிதுன ராசிக்குள்ளே உள்ள நுழைகிறார். அதுக்கு அடுத்தபடியாக எந்த கிரகங்கள் இருக்குது அப்படின்னு சொல்லி பார்க்கும்பொழுது சூரிய பகவான் கடகராசியில் அமர்ந்திருக்கிறார். பதினாறு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரையும் சூரிய பகவான் கடகராசியிலும், அதுக்கப்புறம் பதினாறுக்கு மேலே சிம்ம ராசிக்குள்ள சூரிய பகவான் உள்ளே நுழைவார் என்று பார்க்கிறோம். அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா புதன் பகவான் சிம்ம ராசியில கிட்டத்தட்ட இருபத்தி ரெண்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரையும் சிம்ம ராசியில் அமர்ந்திருப்பார். அதுக்கு அடுத்தபடியாக புதன் வக்ரமாகுவார். வக்ரமாகும் பொழுது அவர் என்ன பண்ணுவார், கடக ராசியை நோக்கி பின்னோக்கி நகர்வார். எப்பவுமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கிரகம் வக்ரமானா ஒரு ராசியிலேருந்து பின்னோக்கி தான் வருவாங்க. ஸோ அப்படி பார்க்கும்பொழுது புதன் பகவான் வந்து பார்த்தீங்கன்னா கடக ராசிக்கு பின்னோக்கி வந்து விடுவார் என்று பார்க்கிறோம். சுக்கிர பகவான் சிம்ம ராசிக்குள்ள இருபத்தி நாலு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரையும் சிம்ம ராசிக்குள்ள அமர்ந்திருக்கிறார். கேது பகவான் வந்து பார்த்தீங்கன்னா கன்னி ராசியிலும், அதே போல் வந்து சனி பகவான் கும்ப ராசியில் வக்கர நிலையில் அமர்ந்திருக்கிறார் என்று பார்க்கிறோம். ராகு பகவான் வந்து பார்த்தீங்கன்னா மீன ராசிக்குள்ள அமர்ந்திருக்கிறார். மீன ராசிக்குள்ள ராகு பகவான் உள்ளே நுழைஞ்சு நவம்பர் மாதமே உள்ளே நுழைஞ்சிட்டாரு. ஸோ இந்த கிரகங்களின் அடிப்படையில் பன்னெண்டு ராசினியர்களுக்கும் என்னென்ன நன்மைகள் ஏற்பட போகிறது, எந்தெந்த விஷயங்களில் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறத பற்றி நம்ம முழுமையாக பார்ப்போம். வீடியோ முழுமையாக பாருங்கள். இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம சொல்கிற பலன்கள் வந்து பார்த்திங்கன்னா பொது பலன்களை, இந்த கிரகங்களின் அடிப்படையில் நம்ம சொல்கிற பொது பலன்கள்ங்கிறது உங்களுடைய வாழ்க்கையில் இருபதுலேருந்து முப்பது சதவீதம் மாத பலன்கள் கட்டாயமாக நடக்கும் என்பது உண்மை. ஸோ வீடியோ முழுமையாக பாருங்கள். நேயர்கள் அனைவருக்கும் இன்னொரு மிகப்பெரிய ஒரு முக்கியமான விஷயம் சொல்ல போகிறேன். கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா பதிமூணு வருட காலமாக ஜோதிடத்துறையில் நான் பயணிற்று பயிற்று வந்து பயிற்று வந்து இருக்கேன். ஜோதிட பலன்களும் சொல்லி கொடுத்துருக்கேன். ஸோ இப்படி இருக்கும்பொழுது வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஸ்ரீ பாலாம்பிகா ஜோதிட ஆராய்ச்சி மையம் மற்றும் பயிற்சி மையம் சார்பாக அனைவருக்கும் ஜாதகம் சொல்லிக் கொடுக்கலாம் அப்படின்னு ஒரு முடிவு எடுத்திருக்கோம். இந்த ஜோதிடம் சொல்லிக் கொடுக்குற முறை வந்து பார்த்திங்கன்னா ஜூம் மீட்டிங் மூலமாக உங்களுக்கு பாடம் கற்பிக்கப்படும். டெய்லி ஒன் ஹவர் கிளாஸ் வந்து எடுக்க போகிறோம். வருகிற ஆவணி மாதம் முதல் கிளாஸ் எடுக்கப்படுகிறது. யாருக்கெல்லாம் ஜாதகம் கற்றுக்கணும்னு ஆசைப்படுறீங்களோ கீழே உள்ள வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்களுடைய டீட்டெயில்ஸ் மட்டும் அனுப்பிவிடுங்க. உங்களுக்கான கோர்ஸ்க்கான டீட்டெயில்ஸ் மற்றும் எப்பொழுது ஜாதக உங்களுக்கு பலன்கள் சொல்லப்படும், அதற்கான தொகை எவ்வளவுங்கிறத உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் சென்ட் பண்ணப்படும். முன்பதிவு செஞ்சுக்கோங்க. ஏன்னா ஜூம் மீட்டிங்கும் போது ஒரு குறிப்பிட்ட நபர்கள் மட்டுமே சேர்க்கலான்னு ஐடியா பண்ணியிருக்கோம். யாருக்கெல்லாம் என்னோட ஜாதகத்தை தெரிஞ்சுக்கணும், அதே போல் வந்து மற்றவங்களுக்கு ஜாதக பலன் சொல்லணும் அப்படின்னு ஆசைப்படுறீங்களோ, இல்லை ஜாதகமே உண்மையா அப்படின்னு கேள்வி வைக்கிறீங்களோ, கட்டாயமாக நீங்கள் கீழே உள்ள நம்பருக்கு டீட்டெயில்ஸ் அனுப்பிவிடுங்க. உங்களுக்கு உங்களுடைய எதிர்காலம் மற்றும் மற்றவர்களின் எதிர்காலத்தை கணிப்பதற்கான விஷயங்களை மிக துல்லியமாக உங்களுக்கு பாடங்கள் பாடங்கள் மூலமாக சொல்லிக் கொடுக்க நான் காத்திருக்கிறேன். கண்டிப்பாக அழையுங்கள். நன்றி. மீன ராசி அன்பர்களுக்கு இந்த ஆகஸ்ட் மாதம் என்னென்ன நல்ல மாற்றங்களை கொடுக்க போது கோச்சார கிரகங்கள் என பார்க்கிறோம். மீன ராசியில் வந்து பார்த்திங்கன்னா ராகு பகவான் உட்கார்ந்துருக்காரு. இந்த மீன ராசியில் ரேவதி நட்சத்திரக்காரர்கள் படுற படு பாடு மிகப்பெரிய பாடாக இருக்குது. எது எடுத்தாலும் ஒரு விஷயத்தை செய்ய முடியாமல் குழப்பத்தையும் அதிகமான ஒரு மன அழுத்தத்தையும் சந்தித்து கொண்டிருக்காங்க. அவங்களுடைய தாயாருடைய உடல் ஆரோக்கியம் சம்மந்தப்பட்ட விஷயங்களையும் நிறைய ஒரு தடைகள் இருந்திருக்கு. ஸோ இந்த நிலையெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா மீனராசிக்கு கடந்த நவம்பர் மாதத்துலேருந்து நினைக்கிறது ஒன்று நடக்கிறது ஒன்று அப்படிங்கிற சூழ்நிலையில் கிரகங்கள் கொடுத்துக்கிருக்கு அப்படின்னு சொல்லி பார்க்குறோம். ஸோ இந்த நிலையில் உங்களுடைய ராசியின் அதிபதியான குரு பகவான் உங்கள் ராசிக்கு இரண்டாம் இடத்த அதிபதியான செவ்வாயுடன் சேர்ந்து இந்த மாதத்தில் பயணிக்க போகிறார். ஸோ இதனால் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஒவ்வொரு முயற்சிகளிலும் நீங்கள் எந்த விஷயத்தில் முயற்சி எடுத்தாலும் சரி அந்த விஷயங்களில் நல்ல ஒரு வெற்றியை காணக்கூடிய அமைப்பு, பொருளாதார தடையை நீக்கி பொருளாதாரத்தில் ஒரு லாபத்தை சந்திக்கக்கூடிய அமைப்பில் கிரகங்கள், கோச்சார கிரகங்கள் உங்களுக்கு உறுதுணையாக இருக்க போதுங்க. பொருளாதாரம் மிகப்பெரிய ஒரு தடையாகவே இருக்குது. பொருளாதாரத்தினால ஒரு விஷயத்தை என்னால் செய்ய முடியல சாமி அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த மாதம் அந்த தடையை நீக்கி வெற்றி கிடைக்கக்கூடிய காலகட்டமாக கிரகங்கள் இருக்குது. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா கடன் பிரச்சனை இந்த கிட்டத்தட்ட ஒரு ஏழு எட்டு மாதமாக கடன் பிரச்சனை ரொம்ப லாக் ஆகிட்டேன், இவனால் வந்து கொடுத்த கடனை என் வீட்டு வாசலில் வந்து கூட கேட்க மாட்டான் யாரும், அந்த அளவுக்கு நான் பர்ஃபெக்டாக அவங்களுக்கு கொடுத்துக்கிட்டே இருந்தேன். ஸோ ஆனால் இப்போ என்னால் கொடுக்க முடியல, கடன் சுமை எனக்கு அதிகமாக இருக்குது அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு கட்டாயமாக அந்த சுமையிலிருந்து ஒரு நல்ல தீர்வான தன்மைகள், கடன் கொஞ்சமாச்சும் குறையும், கடன் சுமை கொஞ்சமாச்சும் நிம்மதியை கொடுக்கும் அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு கிரகங்கள், கோச்சார கிரகங்கள் கொடுக்க போகுது. ஸோ முடிஞ்ச அளவு எவ்வளோ பணம் வருதோ அதை ஒரு பகுதி கடனுக்கு இந்த வருஷம் இந்த மாதம் எடுத்து வைங்க. கண்டிப்பாக விரைவில் உங்களுக்கு கடன் இல்லாத ஒரு அமைப்பு கிரகங்கள் கொடுக்க போகுதுங்க. கவலைப்படாதீங்க. கடன் சுமைங்கிறது உங்களுக்கு ம மன அழுத்தத்தை நீக்கி கடனில் நான் நிம்மதியாக இருக்கேன் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலையை நீங்கள் சொல்லக்கூடிய அமைப்பில் கிரகங்கள் சப்போர்ட் பண்ணுது. ஸோ அதுக்கடுத்தபடியாக வந்து பார்த்திங்கன்னா மாணவர்களுக்கு கல்வியில் ஒரு நல்ல விதமான வளர்ச்சி உண்டு, கல்வியில் ஒரு வெற்றி காணக்கூடிய சூழ்நிலைகள் உண்டு. மாணவர்கள் சக மாணவர்களுடன் ஒற்றுமையாக பயணிப்பார்கள், கருத்து வேறுபாடுகள் விலகும். ஒரு ஒரு என்ன சொல்கிறேன்னா படித்தேன் படித்ததே வந்துச்சு அப்படின்னு சொல்கிறாங்கன்னா நிறைய பேர் சொல்லியிருப்பாங்க பார்த்தீங்களா. ஸோ அந்த வார்த்தைகள் இந்த மாதத்தில் நமது மீனராசிக்காரர்கள் உறுதியாக பயன்படுத்துவார்கள், மீனராசி மாணவர்கள் உறுதியாக பயன்படுத்துவார்கள் என குறிப்பிடலாம். அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா ஏற்றுமதி பிஸ்னஸ் பண்ணும் நமது மீனராசிக்காரர்கள் யாரேனும் இருந்தாங்கன்னா இவனால வந்து பார்த்திங்கன்னா மிகப்பெரிய சரிவை சந்திச்சிருப்பீங்க. அந்த சரிவிலிருந்து இந்த மாதம் ஒரு வெற்றிகரமான சூழ்நிலையை உருவாக்கும், நல்ல ஒரு லாபத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கிறது. ஸோ உங்களுடைய சுய ஜாதகத்தையும் ஒரு முறை செக் பண்ணிக்கோங்க. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா கோச்சார ரீதியாக கிரகங்கள் கொடுக்கின்ற உங்களுக்கு ஒரு சப்போர்ட்டு. இதில் உங்களுடைய சுய ஜாதகத்தில் எந்த அளவுக்கு கிரகங்கள் வலிமை இருக்கோ அப்படி ரெண்டையும் சேரும்போது தான் நம்ம சொல்கிற ரிசல்ட் எந்த அளவுக்கு உங்களுக்கு நன்மையை கொடுக்குங்கிறத நீங்கள் உணர முடியும் என குறிப்பிடுகிறேன். ஸோ அதுக்கடுத்தபடியாக வந்து பார்த்திங்கன்னா காதல் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் மிக சிறப்பான தன்மை இருக்கும். உங்களுடைய காதலன் உங்களை புரிஞ்சுக்கிடுவாங்க, உங்களுடைய காதலி உங்களை புரிஞ்சுக்கிடுவாங்க. நீங்கள் இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு புதிய காதல் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் ப்ரப்போஸ் பண்ணீங்க அப்படின்னா அவங்க உங்களை புரிந்து கொண்டு உங்கள் மீது காதல் செலுத்துவதற்கான வாய்ப்பு உண்டு. ஆனால் ஒரு ஜாதகத்தில் காதல் மூலமாக கெட்ட பேர் வராமல் இருக்குமா, காதல் செஞ்சது மூலமாக தேவையில்லாமல் குடும்பத்தில் பிரச்சனைகள் வராமல் இருக்குமா, அல்லது காதல் வெற்றி பெறுமா அப்படிங்கிற மூணு விஷயத்தை நம்ம பார்க்கணுன்னா உங்களுடைய சுய ஜாதகம் வேணும். உங்களுடைய சுய ஜாதகம் வேணும். நீங்கள் யாரை காதல் பண்ணுறீங்களோ அவங்களுடைய சுய ஜாதகம் வேணும். அப்போ தான் இந்த காதலுடைய தன்மையின் மூலமாக குடும்பம் என்றைக்கும் கஷ்டப்படாமல் கெட்ட பெயர் ஆகாமல் ஒரு ஒற்றுமையான சூழ்நிலையை உருவாக்க முடியும் என்பது காதல் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் ஜாதக ரீதியாக செயல்பாடு. இதுதான் உண்மை. ஸோ அப்படி பார்க்கும்போது காதல் நல்ல ஒரு வெற்றியை கொடுக்கும் போது, அதே போல் கு குடும்பத்தில் பெண்களுக்கு ஒரு மகிழ்ச்சியை கொடுக்கக்கூடிய காலகட்டம் ரொம்ப ரொம்ப, அதாவது நம்மளுடைய மீனராசி அன்பர்கள் பெண்களாக இருக்கீங்கன்னா இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு மிகப்பெரிய மகிழ்ச்சியும் மிகப்பெரிய ஒரு பொருளாதார நிலையில் நல்ல ஒரு மாற்றத்தை கிரகங்கள் சப்போர்ட் பண்ணுதுங்க. ஸோ பயன்படுத்திக்கோங்க. நல்ல ஒரு வாய்ப்பை நீங்கள் வந்து பயன்படுத்தும் பொழுது கிரகங்களுடைய செயல்பாடில் அப்படியே நீங்கள் ஃபுல் எஃபெக்டாக வாங்கிக்கிற முடியும். ஓகேவா? ஸோ இதில் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டிய விஷயங்கள் என்னென்ன அப்படிங்கும்போது புதிய நண்பர்கள் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் ரொம்ப கவனமாக இருங்க. உங்களை விட வயது குறைந்த நபர்களிடம் நிதானமாக முடிவெடுங்க. அவசரப்படாதீங்க, வார்த்தைகளை விட வேண்டாம், நிதானமாக முடிவெடுங்க. நிம்மதியாக தூங்க முடியாமல் இருக்கும், அப்படியே படுத்தா தூக்கம் வர மாட்டேங்கி, ரொம்ப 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 மன அழுத்தத்தோடு இருக்கேன் சாமி அப்படின்னு நினச்சிங்கன்னா கட்டாயமாக வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதத்தில் அந்த நிலையிலிருந்து மாறி நிம்மதியாக தூங்கக்கூடிய காலகட்டங்கள் கிரகங்கள் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுதுங்க. ஸோ அதே போல் வந்து பார்த்திங்கன்னா உணவு பழக்க வழக்கங்கள் சம்மந்தப்பட்ட விஷயங்களை கவனம் செலுத்துங்க. தேவையில்லாத உட் உணவுகளை சாப்பிட்டு உடல் ஆரோக்கியத்தில் பிரச்சனை இருக்குதுன்னு சொல்லி டாக்டரை போய் பார்க்காம இருக்குன்னு நினச்சிங்கன்னா நீங்கள் உங்களுடைய உணவு பழக்க வழக்கங்கள் விஷயங்களை கட்டாயமாக கவனம் செலுத்த வேண்டும் என பார்க்கிறோம். ஸோ இந்த மாதத்தில் நமது மீன ராசினியர்களுக்கு சந்திராஷ்டமம் என்ன இன்னைக்கு அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது பத்து எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு காலை பத்து நாற்பது மணி முதல் பன்னெண்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரையும் உங்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்குது. ஸோ இந்த காலகட்டங்களில் நீங்கள் கொஞ்சம் நிதானமாக முடிவெடுத்து அவசரப்படாமல் பண்ணிங்கன்னா உங்களுக்கு சந்திராஷ்டமம் மிகப்பெரிய பாதிப்பை கொடுக்காது. நிதானம் முக்கியம், அவசரப்படக்கூடாது, பொறுமையாக இருக்கணும். இதெல்லாம் நீங்கள் கரெக்டாக கடைபிடிச்சிங்கன்னா இந்த மாதம் உங்களுக்கு சிறப்பான மாதம் என உறுதியாக சொல்லலாம். மீன ராசி நேயர்களுக்கு சந்திராஷ்டமம் நாள் என்னைக்குன்னு சொல்லி பார்க்கும்போது பத்து எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மதியம் ஒரு மணி முதல் பன்னெண்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரையும் சந்திராஷ்டமங்க. இந்த சந்திராஷ்டமம் வரும் காலகட்டங்களில் புதிய முயற்சிகள் எடுக்க வேண்டாம், தேவையில்லாத பிரச்சனைகளை சந்திக்க வேண்டாம். ஏதாவது சின்ன சின்ன பிரச்சனைகளோ சின்ன சின்ன வாக்குவாதங்களோ வந்துச்சு அப்படின்னா நீங்கள் அதை தவிர்த்து நகர்ந்து சென்றுங்க. ஸோ எப்பவுமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பிரச்சனை வருதுன்னா அந்த இடத்துக்குள்ளே இருந்து யோசிக்கும் போது தான் அந்த பிரச்சனை பெருசாகும். ஸோ அப்போ நம்ம அந்த இடத்த விட்டு நகர்ந்துட்டோம்னா என்ன ஆகும், நம்ம திரும்பி வந்து பார்க்கும்போது அந்த பிரச்சனை சின்னோண்டா இருக்கும். ஸோ அதே மாதிரி தான் நீங்கள் உங்கள் சந்திராஷ்டம் ஒரு நாட்களில் கொஞ்சம் நிதானமாக கடைபிடிங்க, புதிய முயற்சிகள் எடுக்க வேண்டாம். உங்களுடைய வாழ்க்கையில் இந்த ஆகஸ்ட் மாதம் மீனராசி நேயர்களுக்கு மிகப்பெரிய ஒரு முன்னேற்றத்தையும் மகிழ்ச்சியும் உறுதியாக கொடுக்கும் என கூறிக்கொள்கிறேன்.